மேரேஜுக்கு அப்புறம் அம்மா முக்கியமா, ஒய்ஃப் முக்கியமா?
நான் இப்போ வந்து எப்படி தெரியுமா, அம்மா முக்கியம் அப்படின்னு ஒரு நிமிஷம், அடுத்து ஒய்ஃப் முக்கியம்.
ஆமாம். மாட்டடி மாப்பிள்ளை.
ரெக்கார்டு வேற பண்றாரு, அதான் நான் தைரியமா பேசிடுவேன். நான் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி பேசி உங்க எல்லாத்தையும் நான் வந்து கைத்தட்டல் வாங்கிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு ஈஸியாக போயிடுவேன். ஆனால் மனுஷன் ரெக்கார்ட் பண்ணுறாரு, அதான் பிரச்சனை. இப்போ ரெக்கார்ட் பண்ணாலும் எங்கள் அம்மா ரெக்கார்டிங்கை பார்க்க மாட்டாங்க, ஒய்ஃப் தான் பார்ப்பாங்கன்றனால எனக்கு ஒய்ஃப் தான் நல்லது அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப் தான் முக்கியம். ஏன் அப்படின்னா அம்மா நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தான் குழந்தையா பிறக்க போகிறோன்றது தெரியாது. ஒரு குழந்தை பிறக்க போகுது, அவ்வளோதான்.
எடுங்க.
கஷ்டப்பட்டு அம்மானால எல்லா அம்மாவும் எல்லா விலங்குகளுமே எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் குழந்தைய பிறறாங்க. ஆனால் ஒய்ஃப் அப்படிங்கிறது இவரை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், இவர்கிட்ட இந்த குறைகளும் இருக்குது நிறைகளும் இருக்குன்னு தெரியும். அவங்க ஒரு 20 வருஷமோ 25 வருஷமோ வாழ்ந்த ஒரு வீடு, என்விரான்மெண்ட், அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் துறந்துட்டு ஒரு நிமிஷம் நாம நினைச்சு பார்க்க முடியுமா, நாம அப்படி இது எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பக்கம் போக முடியும் அப்படின்றத? தனி குடுத்தனம் கூட போக மாட்டேங்கிறோம், நான் அப்பா அம்மா கூட தான் இருக்குன்னு சொல்கிறோம். தனியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கூட தனி குடுத்தனம் போக நம்ம தயாராக இல்லை, அதை கூட நம்ம துறக்க தயாராக இல்லை. ஆனால் அவங்க அவங்களோட அஸ்திவாரத்தையே விட்டுட்டு நம்ம கிட்ட வர்றாங்க. அப்படிங்கிறப்ப ஒய்ஃப் தான் முக்கியம், அடுத்தது அம்மா தான் முக்கியம் அப்படின்ற பாயிண்ட்டுக்கு வரும். அதாவது ஆணி வேர் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு மரம் எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம், அது வந்து எவ்வளோ பெரிய வேணாலும் இருக்கலாம், அதுக்கு எவ்வளோ கிளைகள் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு ஆணி வேருன்றது ஒன்று தான் இருக்கும். அந்த ஆணி வேர் அப்படின்றது அம்மா தான். ஏன்னா அப்பாவை கூட சொல்லுவாங்க, அப்பா அப்படிங்கிறது கூட அம்மா காமிச்சது தான் அப்பா அப்படின்னு. அம்மான்றது மட்டும்தான் நமக்கு ஒரு நிரந்தரமான உறவு, தொப்புள் கொடி உறவு. நமக்காக அவங்க எத்தனையோ விஷயங்களை சாப்பிட்ருக்காங்க, நம்மளுக்காக எத்தனையோ விஷயங்களை அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க, நாம உயிரோட நம்ம கருவுல உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அதான் அவங்களால வந்து திரும்பி படுக்க முடியாது, எந்திரிச்சு உட்கார முடியாது. இதெல்லாமே வந்து நம்மளை அவங்க சுமந்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமேலு கூட ஒவ்வொரு அணுவுலையும் இன்னைக்கு நம்ம குழந்தை இன்னைக்கு எல்லாருக்குமே நம்ம மேக்ஸிமம் இங்க இருக்க எல்லாருக்கும் குழந்தை இருக்கும். நாம பார்க்கணும் இல்லையா, ஒரு குழந்தை விழுகுதா, எந்திரிக்குதா, முழிச்சிருக்கா. நான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உள்ள வித்தியாசம் இது கூட பார்க்கலாம். அவங்க தூங்கிட்டு இருந்தா கூட குழந்தை எங்கேயோ ஒரு ரூம்ல அழுதா டக்குன்னு இவங்க முழிச்சு எந்திரிச்சு ஓடுவாங்க என்னாச்சுன்னு பாக்குறதுக்கு. அந்த மாதிரி நம்மளைய இவ்வளவு நாளா பார்த்து வச்சுட்டு நமக்கு இன்னைக்கு ரெக்கம் முளைஞ்ச உடனே, நமக்கு ஒரு துணை கிடைச்ச உடனே எனக்கு அம்மா முக்கியம் இல்லை, எனக்கு ஒய்ஃபு தான் முக்கியம்ன்ட்டு போறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. நன்றி.